ஐயோ, இத நல்லா படிச்சு வச்சிருந்தோமே, டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குதே.
என்ன அர்ஜுன், பவி திடீர்னு டென்ஷன் ஆகுறா?
மறந்து போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பிரின்சிபல் வேற அவன் 100க்கு 100 எடுக்கணும்னு சொல்லிட்டு உள்ளே உக்காந்துருக்காங்க. அதான் ப்ரெஷர் ஆயிட்டா போல இருக்கு.
என்ன பவி?
ஒன்றும் இல்லை மிஸ்.
சரி குடு, நீ வெளியேறு, கரெக்ட் பண்ணிட்டு கூப்பிடுறோம். போ போ.
சரி மேம்.
என்ன பவி, எப்படி எழுதுன?
நல்லா எழுதியிருக்கேன்.
பிரின்சிபல் சொன்ன மாதிரியே 100க்கு 100 மார்க் எடுத்துருவல்ல?
அப்படிதான் நினைக்கிறேன்.
அதெல்லாம் கண்டிப்பா எடுப்ப பவி, நீ கவலையே படாத.
பவித்ரா,
ம், வெரி குட். சொன்ன மாதிரியே 100க்கு 100 மார்க் எடுத்துட்டியே.
பவி, இப்ப எல்லா எக்ஸாமையும் சேர்த்து பார்த்தா நீ தான் school first. Congratulation.
Thank you ma'am. எனக்கு ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் இருக்கு மேம்.
இன்னொன்னா என்ன, வேற யாருக்காவது ரீசான்ஸ் கொடுக்கணுமா?
இல்ல மேம், மனவும் ஸ்கூல் ஃபர்ஸ்டா இருக்கட்டுமே.
ம்,
எனக்கு இன்னொரு சான்ஸ் கிடைச்சதால தான் நான் ஃபர்ஸ்ட் வந்தேன். ஆனா அவன் எல்லா எக்ஸாமும் கரெக்டா எழுதி ஃபர்ஸ்ட் வந்திருக்கான். இப்ப அவன் ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல மேம்?
ம்,
ரெண்டு பேரையும் ஸ்கூல் ஃபர்ஸ்ட்னு சொன்னா நாங்க எல்லாருமே சந்தோஷப்படுவோம் மேம்.
வெரி குட். இப்படிதான் இருக்கணும். தான் மட்டும் ஜெயிச்சா போதும்னு நினைக்காம மத்தவங்களும் ஜெயிக்கணும்னு நினைக்கிற பாரு. I appreciate you. இந்த எக்ஸாம்ல நீங்க ரெண்டு பேருமே ஸ்கூல் ஃபர்ஸ்ட் தான். ஆனா அடுத்து வர எக்ஸாம்ல நீங்க எல்லாருமே ஸ்கூல் ஃபர்ஸ்டா வரணும். ஓகேவா?
கண்டிப்பா மேம்.
கண்டிப்பா மேம்.
சரி, ஓகே, கிளம்புங்க. ம்.
ம், வரோம்
வரேன் மிஸ்.
Thank you miss.
Miss.
Thanks miss.
ம்.
போயிட்டு வாங்க.
காலையிலே எங்கே போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும்?
கோவிலுக்கு போயிருந்தோம்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நேற்று வீட்டு பத்திரத்தை அடமானம் வைக்கிறத பற்றி பேசியிருந்தோமே, உன் முடிவு என்ன?
ஜோதி, நீ தானே ஒரு நாள் டைம் கேட்ட, இப்ப அமைதியா இருந்தா எப்படி? ஏதோ ஒரு பதில் சொல்லு.
இல்லை மாமா, எனக்கு என்னவோ பத்திரத்தை அடமானம் வைக்கிறதெல்லாம் சரியா இருக்கும்னு தோணல. நமக்குன்னு இருக்கிறது இந்த ஒரு வீடு தான். இதையும் அடமானம் வச்சுட்டு நாளைக்கு ஏதாவது சிக்கல்னா என்ன பண்றது சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம அம்மா வேற இப்போ கான்ஷியஸ் இல்லாம இருக்காங்க. அவங்க எந்திரிச்சதுக்கு அப்புறம் யாரை கேட்டு இந்த முடிவை எடுத்தீங்கன்னா என்ன பண்றது?
ஏன் ஜோதி, அதுக்காக இவ்வளோ பெரிய ஆர்டர் விட சொல்கிறியா? நீ பயப்படுற மாதிரி இதில் எந்த சிக்கலும் வராது ஜோதி. ஆர்டரை முடிச்சு கொடுத்த உடனே காசு கொடுத்துட போகிறாங்க. அடமானம் வச்ச வீட்டை உடனே மீட்டு எடுத்துட போகிறோம். இதில் என்ன சிக்கல் இருக்குது?
அப்படி இல்லைன்னு உனக்கே தெரியும், பிஸ்னஸ்ல எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கும். அதனால தான் நான் இந்த அளவுக்கு யோசிக்கிறேன். திடீர்னு இந்த வீட்டையும் இழக்கிற நிலைமை வந்தா நாளைக்கு நம்ம பிள்ளைங்களை தானே அது பாதிக்கும். தயவு செஞ்சு வீட்டை அடமானம் வைக்கிற பேச்சே வேணான்னு.
என்ன வேணும் இப்படி பேசிகிட்டு இருக்கா? ப்ரொடக்ஷன் ஆரம்பித்தா தானே சொன்ன தேதிக்கு ஆர்டர் கொடுக்க முடியும். எப்படி பணமே இல்லாமல் ப்ரொடக்ஷனை நம்ம ஆரம்பிக்க முடியும்?
ஜோதி சொல்றதும் சரிதாங்க. வீட்டை வச்சு பிசினஸ் பண்றதெல்லாம் கத்தி மேல நடக்கிற மாதிரி. அதுக்கு பதிலா என்கிட்ட வேற ஒரு யோசனை இருக்கு.
என்ன யோசனைக்கா?
அத்தை பவித்ராக்காக கிட்டத்தட்ட 300 பவுனுக்கு பரம்பரை நகைய கொடுத்து வச்சிருக்காங்க.
அது அடமானம் வச்சா நீங்க கேக்குற காசும் கிடைக்கும், வீட்டையும் அடமானம் வைக்க வேண்டிய நிலைமை வராது. என்ன சொல்றீங்க?
300 பவுனா? இதை எப்போ அவளுக்கு அம்மா கொடுத்தாங்க?
உங்களுக்கு எதுதான் ஞாபகம் இருக்கு? அன்னைக்கு ஒரு நாள் டைனிங் டேபிள்ல வச்சு அத்தையே இது உங்ககிட்ட சொன்னாங்க. வழக்கம் போல மறந்துட்டீங்க நீங்க. சரி, இப்ப அதுவா முக்கியம்? நமக்கு தேவை பணம். அதுக்கான வழியா அந்த நகை இருக்கு. அப்புறம் என்னங்க?
அதானே, அந்த நகையெல்லாம் ஒன்றும் அவ அப்பாவோ அம்மாவோ சம்பாரிச்சு கொடுத்தது இல்லையே. நம்ம கம்பெனில வந்த லாபத்துல அம்மா வாங்கி வச்சது தானே. இப்ப அதே கம்பெனிக்கு ஒரு தேவைன்னு வரப்ப அதை அடகு வைக்கிறதுல எந்த தப்பும் இல்லையே.
ம்.
வேணு, எனக்கு கூட இவங்க சொல்கிறது சரிதான் படுது. 300 பவுன்னா கண்டிப்பாக அதை வச்சு நமக்கு தேவையான பணத்தை புரட்டிட முடியும். பேசாமல் பவித்ரா கிட்ட இருந்து அந்த நகையை வாங்கி யூஸ் பண்ணிப்போம். லாபம் வந்ததும் நகையை மீட்டுக்கு போகிறோம். நீ என்ன சொல்கிற? என்ன வேணு, அமைதியாகவே இருக்க?
இல்லை மாமா, அதை அத்தை அவளுக்குன்னு கொடுத்துருக்காங்க போல. அது எப்படி அவங்க நாலேஜ் இல்லாம நம்ம கேட்கறதுன்னு தான் குழப்பமா இருக்கு. சரி, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நானே யோசிச்சுட்டு என்ன பண்ணலான்னு சொல்றேன்.
எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் ஒரு முடிவெடு வேணு. நமக்கு டைம் கொஞ்சம் தான் இருக்குது.
சரிங்க மாமா.
அர்ஜுன், இன்னைக்கு ஸ்கூல்ல நடந்ததெல்லாம் கனவு மாதிரி இருக்கு. நீ எனக்காக மிஸ் கிட்ட இன்னொரு சான்ஸ் கேட்டப்ப அத அவங்க பிரின்சிபல் கிட்ட சொல்லுவாங்க. பிரின்சிபலும் என்ன ரீ எக்ஸாமும் எழுத வைப்பாங்க. உடனே அதை கரெக்ட் பண்ணி நான் ஃபர்ஸ்ட் வந்துடுவேன். இதை எதையுமே நான் நினைச்சே பார்க்கல. இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணம் அர்ஜுன். ரொம்ப thanks.
என்ன பவி, அசால்ட்டா தேங்க்ஸ்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்ட? அதானே, ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்ததுக்கு ட்ரீட் கிடையாதா?
ட்ரீட்டா?
ஆமா, இந்த ஹாப்பினஸை கொண்டாட சாக்லேட்டோ ஐஸ்கிரீமோ வாங்கி தந்தாதான் நல்லா இருக்கும்.
ஆமாமா, எங்களுக்குலாம் ஐஸ்கிரீம் இப்பே வேணும். இதோ ஆப்போசிட்ல கடை இருக்கு.
ஆனா என்கிட்ட அதுக்கு காசு இல்லையே.
ஏய், ஏன் பவியை தொந்தரவு பண்றீங்க? பவி, நீ வீட்டுக்கு வா, நான் அம்மா கிட்ட காசு வாங்கி தரேன். அப்புறமா ட்ரீட் வச்சுக்கலாம்.
அட போங்கப்பா, ஜாலியா ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்னு நினைச்சா இப்படி பண்றீங்களே.
சரி சரி, இப்ப என்ன, உங்களுக்கெல்லாம் ஐஸ்கிரீம் தானே வேணும்? நானே ரெடி பண்றேன்.
உன்கிட்ட தான் காசு இல்லைன்னு சொன்னியே.
காசு இல்லதான், ஆனா அதை கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருக்கு. நீங்கெல்லாம் இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் வரேன்.
நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் பண்ணிடுங்க.
ஹாய் அங்கிள், எப்படி இருக்கீங்க அங்கிள்?
இந்த குட்டுச்சத்தம் எதுக்கு நம்மள்ட்ட வந்து பேசுது?
என்ன அங்கிள், என்ன போய் குட்டி சாத்தான்னு சொல்றீங்க?
அடி பாவி, மனசுல நினைக்கிறத அப்படியே சொல்றாளே, பயங்கரமான ஆள் தான்.
நான் ஒன்னும் பயங்கரமான ஆளெல்லாம் இல்ல, ரொம்ப சாதாரணமான ஆள் தான்.
ஆ, ஏய், எதுக்கு என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க? போ இங்கிருந்து.
அப்படின்னா எனக்கு ஒரு 500 ரூபாய் கொடுங்க, நான் போயிடுறேன்.
ஆ, 500 ரூபாயா? ஆளை பாரு.
காயத்ரி பாட்டியோட சேர்ந்துட்டு எங்க கிருஷ்ணா மாமாவை எப்படியெல்லாம் நீங்க தொந்தரவு பண்ணீங்க.
அதுக்கு
அதுக்கு இது ஃபைன். ஒழுங்கா 500 கொடுங்க, இல்லனா நான் போடுற புதிர சால்வ் பண்ணுங்க.
வேற வேலை இல்லை பாரு, போ. புதிரா புதிரு. டேய் வாடா போலாம்.
பாத்தீங்களா, நீங்க பயந்துட்டீங்கல்ல?
ஏய் சின்ன பொண்ணு நீ, உனக்கு நாங்க பயந்துட்டோமா?
பயம் இல்லைன்னா என் புதிர சால்வ் பண்ணுங்க பாப்போம்.
ஏய் போலாம் வாடா.
என்ன சும்மா இருங்கண்ணே, இந்த பொடுசுக்கெல்லாம் நம்ம பயப்படணுமா? ஏய் என்ன புத்தி சொல்லு பார்க்கலாம்.
நானும் என் ஃப்ரெண்ட் அர்ஜுனும் ஒரு கேக் கடைக்கு போனோம்.
ஆ சரி
ரெண்டு பேரும் 50 50 ரூபாய் கொடுத்து 100 ரூபாய்க்கு கேக் வாங்கினோம்.
சரி.
அந்த பேக்கரி ஓனர் எங்களுக்கு தெரிஞ்சவர், அதனால 10 ரூபாவை ரிட்டர்ன் கொடுத்துட்டாரு.
சரி.
அதுல 4 ரூபாய அந்த கடையில வேலை செய்யறவங்களுக்கு டிப்ஸ் கொடுத்துட்டோம். மிச்சம் இருந்த 6 ரூபாயும் நானும் அர்ஜுனும் 3 ரூபாயா ஆளாளுக்கு பிரிச்சுக்கிட்டோம். ஆனாலும் 2 ரூபாய் எக்ஸ்ட்ராவா இருக்கு. அது எப்படி?
என்னம்மா குழப்புற நீனு?
ஐயோ, நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கொடுத்தோம்?
50 50
கடைக்காரர் எவ்வளவு கொடுத்தாரு?
10
அந்த டிப்ஸ் எவ்வளோ?
4
எங்க ரெண்டு பேர்ட்டையும் எவ்வளவு பேலன்ஸ் இருந்துச்சு?
3 3
50ல 3 போச்சுன்னா 47 47 சேர்த்தா டிப்ஸ் 4ஐயும் சேர்த்தா அப்போ மீதி 2 ரூபாய் எங்க?
47 94 98. அந்த 2 ரூபா தான். ஐயோ,
ம்
தெரியலல. எடுங்க எடுங்க, 500 ரூபாயும் எடுங்க.
அப்பயே சொன்னல, கேட்டியா நீ போலான்னு சொன்னல?
ம் ம்.
ம்.
ஆ,
பாப்பா பாப்பா, எல்லாம் ஓகே தான். அந்த 2 ரூபா எங்க போச்சுன்னு மட்டும் சொல்றியா? இல்லாட்டி எனக்கு தலையே வெடிச்சிடும்.
நல்லா யோசிச்சு கணக்கு போட்டு பாருங்க, உங்களுக்கே அதுக்கு பதில் கிடைக்கும். ஓகேவா? Bye uncle. Uncle, 5 கோனைஸ் கொடுங்க.
சரிம்மா.
இந்தாங்க. எப்படி?
சூப்பர் பவி.
எடுத்துக்கோங்க. இன்னைக்கு ஃபுல்லா இவங்க இப்படிதான் இருப்பாங்க. வாங்க போலாம்.
என்னடா வேணும், அந்த நகை விஷயத்தை பத்தி என்ன முடிவு பண்ணிருக்க? ஏதோ யோசிக்கணும்னு சொன்ன.
இதுல யோசிக்க என்ன இருக்கு? அது நம்ம வீட்டு நகை, அது நமக்காக யூஸ் பண்ணாம வேற யாருக்காக பண்ண போறோம்?
நீங்கள் கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. அப்புறம் வேணு, நீ என்ன முடிவு எடுத்திருக்க? நகையை அடமானம் வைக்கிறதா இல்லை வீட்டை அடமானம் வைக்கிறதா? எதுவாக இருந்தாலும் உடனே செஞ்சு ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சாகணும்.
புரியுது மாமா. இதுக்கு மேலே லேட் பண்ணிட்டு இருந்தா சொன்ன தேதிக்கு ஆர்டர் கொடுக்க முடியாது. அதனால அக்காவும் ஜோதியும் சொன்ன மாதிரி பவித்ரா கிட்டேயே நகையை கேட்டு வாங்குறது தான் எனக்கும் சரின்னு தோணுது. ஸ்கூல்ல இருந்து அவ வர்ற டைம் தான். அவ வந்ததும் நானே பேசிக்கிறேன்.
சித்தப்பா சித்தப்பா,
இதோ.
நான் உங்களுக்கு ஒரு செம ஹாப்பி நியூஸ் சொல்லட்டுமா?
என்ன பவி?
நான் அடுத்த தடவை கண்டிப்பா ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்துருவேன்னு நீங்க சொன்னீங்கல்ல?
ஆமா.
அதுக்கு அவ்வளோ நாள் வெயிட் பண்ண தேவையில்ல. இப்ப ஏன் நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்துட்டேன்?
எப்படி? நீ தான் ஃபீவர்னால எக்ஸாமை மிஸ் பண்ணிட்டியே.
மிஸ் பண்ணந்தா. அந்த மிஸ் பண்ண எக்ஸாம இன்னைக்கு நான் மறுபடியும் எழுதிட்டேன். இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா? அர்ஜுன் தான்.
என்னது, அர்ஜுன் உனக்காக ரெக்வஸ்ட் பண்ணானா? என்னால் நம்பவே முடியலையே.
நிஜமா சித்தப்பா? அர்ஜுன் நீயே சொல்லாத, அப்பதான் சித்தப்பா நம்புவாரு.
ஆமா மாமா, பவிக்கு ஃபீவர் வந்ததுனால தான் அவள் எக்ஸாமையும் மிஸ் பண்ணி ஸ்கூல் ஃபஸ்ட்டையும் மிஸ் பண்ணிட்டா. அதை பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதான் நான் கிளாஸ் மிஸ் கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணேன்.
அர்ஜுன் தான் மிஸ் கிட்ட கெஞ்சி கேட்டு போராடி இந்த சான்ஸை வாங்கி கொடுத்தான்.
எங்களுக்கே அவன் பவிக்காக இவ்வளோ சப்போர்ட் பண்ணது ஆச்சரியமாக தான் இருந்துச்சு.
நான் கேட்டதுனால மட்டும் அவங்க பவிக்கு இன்னொரு சான்ஸ் தரலை. அவள் நல்லா படிப்பான்றதும் ஒரு ரீசன் தான்.
பொய் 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 பொய், எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தான் அர்ஜுன்.
இல்லை பவி, நீ நல்லா படிக்கிறது தான் ஒரு காரணம்.
இல்ல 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 இல்ல, நீ தான் காரணம்.
நீ தான் காரணம்.
சரி ஓகே விடு, ரெண்டு பேரும் தான் காரணம், சரியா?
சரி ஓகே,
நீங்க ரெண்டு பேரும் இப்படி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறதே எனக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்கு.
அதென்ன ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி? நானும் அர்ஜுனும் இப்ப ஃப்ரெண்ட்ஸ் தான். கரெக்டா அர்ஜுன்?
கரெக்டு தான் பவி.
ம்.
என்ன நீ உங்க பையனா இருந்துகிட்டு அர்ஜுன் இவளுக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான்.
சரி சரி, ஸ்கூல் கதையெல்லாம் போதும், போய் ட்ரெஸ்ஸை மாத்துங்க. ஏ அர்ஜுன், நீ வா. ஏங்க நீங்களும் கொஞ்சம் எழுந்து வாங்க.
பசங்களா வாங்க, நான் போய் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் எடுத்து வைக்கிறேன், வந்து ஃப்ரெஷ்அப் ஆகுங்க. மாமா, பவிக்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்கல்ல, முதல்ல அதை பேசி முடிங்க.
ம்,
என்ன சித்தப்பா என்கிட்ட என்ன பேசணும்?
சொல்றேன், நீ என் கூட வா. பவி, சாக்லேட்.
ஹை, சாக்லேட்டா? எனக்கும் சித்தப்பா?
ஆமா, நீ தானே ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்தேன்னு சொன்ன, அதுக்கு தான் இது.
Thanks சித்தப்பா.
அப்புறம் சித்தப்பா, என்கிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்கல்ல, என்ன விஷயம் சித்தப்பா?
நம்ம கம்பெனியோட பிஸ்னஸ் விஷயம்தான். இந்த புது ஆர்டருக்காக இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது. அதுக்காக வீட்டை அடமானம் வைக்கலான்னு பேசிட்டு இருந்தோம்ல. நீ கூட வீட்டை விற்க வேணான்னு சொன்னியே.
ஆமா சித்தப்பா.
எனக்கும் யோசிச்சு பார்த்தப்போ வீட்டை அடமானம் வச்சு பிஸ்னஸ் பண்றது கொஞ்சம் ரிஸ்க் மாதிரி தான் தெரியுது. அதனால வீட்டை அடமானம் வைக்க வேணான்ற முடிவுக்கு எல்லாருமே வந்துட்டோம்.
சூப்பர் சித்தப்பா, எனக்கு தெரியும் நான் சொன்னா என் சித்தப்பா கேப்பாருன்னு. ரொம்ப thanks சித்தப்பா.
ஆனாலும் இந்த ஆர்டரை அப்படியே கையை விட்டு போக விட முடியாது இல்லையா? அதுக்காக பணம் ஏற்பாடு பண்றதுக்கு வேற வழி யோசிச்சிருக்கோம்.
என்ன சித்தப்பா?
அது அத்தை உன்கிட்ட கொஞ்சம் நகையை கொடுத்து வச்சிருக்காங்கல்ல, அந்த நகையை அடகு வச்சா நமக்கு தேவையான பணம் அது மூலமா கிடைக்கும். அதை இன்வெஸ்ட்மெண்ட்டா வச்சு இந்த ஆர்டர் வேலைகளை ஆரம்பிக்கலான்னு தோணுது. ஏற்கனவே இந்த ஆர்டர்ல நம்ம 50 லட்ச ரூபாய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம். அதுலேயே 30 லட்ச ரூபாய் இன்னும் வர வேண்டியது இருக்கு. இதுக்கு மேல இன்னும் 2.5 கோடி ரூபாய்க்கு நம்ம ஆர்டர் வேற அனுப்பணும். இதை எல்லாத்தையும் நம்ம சரியா செஞ்சுட்டா நமக்கு பெரிய லாபம் கிடைக்கும். அது நடந்துச்சுன்னா கம்பெனியை மறுபடியும் மீட்டு கொண்டு வந்துட முடியும். அதுதான் அத்தை கண்ணு முழிச்சு பார்க்குறப்போ அவங்களுக்கு பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்கும். அதனால நீ அந்த நகையை கொடுத்தேன்னா அதை அடகு வச்சு சித்தப்பா பணத்தை ஏற்பாடு பண்ணிடுவேன். ஆர்டர் முடிஞ்சு காசு வந்ததும் அந்த நகையை உடனே மீட்டலாம். உனக்கு எப்படி எக்ஸாம் எழுத இன்னொரு சான்ஸ் கிடைச்சதோ அதே மாதிரி நம்ம கம்பெனியும் மீண்டு வர்றதுக்கு இன்னொரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. இதை மட்டும் நம்ம சரியா செஞ்சா நீ ஃபர்ஸ்ட் வந்த மாதிரி நம்ம கம்பெனியும் மார்க்கெட்ல முதல் இடத்துக்கு வந்துடும். அதனால காலையில எல்லா நகையும் எடுத்து வச்சிரு. பணத்தை ரெடி பண்ணி ஆர்டர் வேலையை ஆரம்பிச்சாதான் சொன்ன தேதிக்கு டெலிவரி பண்ண முடியும். சரியா? இப்போ நம்ம கம்பெனி மீண்டு வர்றது கூட உன்னால தான் நடக்கணும்னு இருந்திருக்கு. உன்னோட அதிர்ஷ்டமே நம்ம கம்பெனிய எங்கேயோ கொண்டு போக போகுது. இனிமே எல்லாமே நமக்கு நல்லதுதான் நடக்கும். சரி, நீ மாத்திரையை போட்டு படு, நான் காலையில வந்து நகையை வாங்கிக்கிறேன்.